நிறைய குடும்பங்கள் பிரிகிறது என்னட்டு ஒரு கிளைண்ட ஒரு காலியார் அனுப்பி இருந்தார் இப்ப நிறைய காலிமார் என்ன செய்யறா பிரச்சனைகள் என்று வந்தா ஒரு கவுன்சிலர் அனுப்பிடுவாங்க ஒரு சிலர் இங்க இருந்து எனக்கு அனுப்புவாங்க புத்தாளத்துல இருந்து போய் அவர்கிட்ட ஒரு லெட்டர் எடுத்துட்டு வாங்க விளங்கிட்டா அப்ப ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் பல வருஷமா பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல வருஷமா சண்டை போகு இனி ஏழாண்ட கட்டம் இனி காலியார் முயற்சி செஞ்சு பார்த்தாரு முடியல அப்ப ஹமீத் மௌலிட்ட போய் நீங்க ரெண்டு பேரும் ஒரு படிக்க வந்து அவர் லெட்டர் வரட்டும் பிரிக்கிறேன்னு சொன்னார்க்கும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க எப்படி வராங்க அந்த டைமுக்கு பொன் தரப்பு அவங்க ஒரு வேன்ல மாப்பிள்ள தரப்பு இவர் ஒரு கார்ல அவர் அவரை கூட்டாளியோட அவர் ரெண்டு பேர் ஒரு வேன் சனம் டைமுக்கு ரெண்டு பேரும் நான் கொடுத்த டைமுக்கு வந்துட்டாங்க இப்ப நம்மளோட கவுன்சிலிங் சென்டர் ஃபுல் ஹவுஸ் ஹவுஸ்ஃபுல் ஒரே ஒரு கேசிக்கு நான் போறேன் எப்படி காளியார் லெட்டர் தான் நீக்கர் பாய்ச்சு பார்த்தா ரெண்டு பேரை விசாரிச்சு ஒரு லெட்டர் தாங்க ரைட் ஆறு பொண்ணு ஒன்னா இடிங்க மாப்பிள்ள நீங்க இருங்க நீங்க ஆறு நாங்க இவட காக்கா தம்பி பாப்பா எல்லாம் வெளியே வாங்க இல்ல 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 நாங்க நிப்போ வெளியே போங்க இது காலி கோடு இல்ல வெளியே போ கதவை பூட்டி விட்டு இடி ஒட்டி வச்ச கதிரிய ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து பிரிச்சுட்டு உட்காராங்க முன்னுக்கு ரெண்டு சேர் பக்கத்துலதான் போட்டு இருந்தேன் அவர் இழுத்து அந்த மூலையில ஓட்டுக்கு இவ விழுந்து இந்த மூலையில விட்டா பட்டா பத்திக்கும் அப்படியே இருந்தாங்க என்னன்னு கேட்டேன் ஒரு லெட்டர் தாங்க என்னன்னு தர தேவல வேணான்னு தாங்க அதுக்கு என்னத்துக்கு கிஞ்ச வந்த இல்ல இல்ல அது இவளோட வாழையெல்லாம் அவன் கருத்து என்ன இந்த மனுஷனோட வாழையில சார் மூணு வருஷமா பிரிஞ்சிருக்கு சார் உள்ள மூணு இருக்கு சார் தேவல்ல சார் இவரோட வாழையெல்லாம் அவரோட முகத்தை இன்னைக்கு பார்க்க விருப்பம் அதுவே இருப்பா இருக்கு சார் அப்படியா சரி பிரியதான் பிரிய போறீங்க லெட்டர் தர போறேன் கடைசியா ஒரு தரம் இந்த தூக்கு கைதிக்கு கடைசி ஆசை கேட்கற மாதிரி உங்களை பிரிச்சு விட போறேன் பாபா உண்ட பொண்டாட்டியில கெட்டது கணக்கைய கண்டுதான் நீ பிரிய போறாய் நீ என்னென்றாலும் ஒரு நாலு நல்லது இருக்கும் இல்ல ஒரு நாலு அஞ்சு நல்லது சொல்லுவாப்பா பாப்போம் எவ்வளவு லேட் ஆனாலும் எனக்காக காத்திருப்பா சாப்பிடாம ஆ அப்படி அவங்கள அவ பார்க்க கொஞ்சம் கசியுது ஆஹா நம்மள மரக்கல்ல அவர இன்னொண்டு இன்னொன்று பிள்ளைகள்ல நல்ல இறக்கும் எனக்கு எடுத்தா உடுப்போம் எங்க உமாக்கும் சேர்த்து எடுப்பா இன்னொண்டு இப்படி ஒரு அஞ்சை எடுத்து விட்டுட்டா நீ இவ கொஞ்சம் நசிஞ்சுட்டா சரி அவரு ஒண்ணு மரக்கல்ல பார்த்தா நீ ஒரு அஞ்சு செல்லுமா ரெண்டு இவங்க ஒரு அஞ்ச அப்படி எடுத்து விட்டு விட்டு இருக்கான் விட்டு விட்டு இருக்க கூட பாங்க சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஆளுக்கால் மன்னிப்புகள் கேட்கிறா கேட்டு ரெடி ரெடியாங்க வந்த உடனே பிரிச்சு உவன் ஓகே கதவை பூட்டி துறப்ப எடுத்துக்கிட்டு பள்ளிக்கு போறோம் இந்த வெளியில நெண்டாக்களோடு வந்து எங்க புரியும் பள்ளிக்கு அது என்ன பூட்டி வச்சுட்டு போறோம் என்னமோ ஒரு கொமரையை வளம் தரச்சு பூட்டின மாதிரி

நல்லா லேட் ஆகி வர இந்த ரோட்டில் இறங்கி என்ன தேடிக்கு நிக்காங்க அயலு கதவை திறந்து கேல துறப்ப எனக்கிட்ட அப்படியே வார இல்ல சார் லேட்டான கொஞ்சம் பள்ளியில கொஞ்சம் பிசி தாய் சார் கரியா அகலை ரிலீஸ் பண்ணி நம்ம ஜெயில வச்சு போட்டிக்க நான் எதுக்கும் கதவை தட்டி போட்டு திறந்து கதவை கொஞ்சம் தட்டி திறந்து தள்ளி இருந்த கதவை ரெண்டு ஒட்டிருச்சு ஆ அப்ப சமாதானம் ஆயிட்டாங்க சரி அப்ப வேனையை எடுத்து லெட்டர் எடுத்து வாய் பேர சேர்ந்து வாழ்றோம் ஓஹோ கிளம்பிக்க ரெண்டு சீட் பின்னுக்கு சும்மா தானிருக்கு ஆஹ் சேரி ஊட்டிக்கு போண்டு அவன் பொண்டாடிய கூட்டிக்கு ஓடிட்டான் வேன்ல வந்தாக்கள் திரும்பி போனதுதான் இனி அவர்த்த நீ போறையாடி யாடி போ இந்த பக்கம் பெற போட இனி எனக்கு கொண்ட பக்கம் பெற அவ புருஷனோட போறாளே இந்த குடும்பத்தை பிரிக்கிற பக்கத்துல இருக்கிறாங்களே மச்சாமார் இந்த நானாமார் இந்த வாப்பாமார் அவங்கள பேச விட்டா மன்னிப்பு கேட்டா சேர்ந்துருவாங்க இந்த உடுப்புங்கிற உதாரணம் எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாத்தீங்களா அதை சேர்ந்து இருக்க விடுங்க அதை பிடிச்சே வச்சுக்கிட்டு இருந்தா பிரிஞ்சு போய்த்தரும் அப்ப கணவன் மனைவிக்கு இடையில உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு அல்லா அழகான ஒரு உதாரணம் சொல்லிட்டான் ஆடை அவள் உனக்கு ஆடை நீ அவளுக்கு ஆடை அப்படியே சேர்ந்து வாள் கடைசியாக நபிகள் அவர்கள் சொன்ன ஒரு ஹதிதை பார்ப்போம் சல்லல்லா அவர்கள் சொன்னார்கள் ஹைரூக்கும் ஹைருக்கும் லியாகிலிகி எண்டாங்க உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா உங்கள் மனைவியிடம் சிறந்தவர் யாரோ அவர்தான் உங்கள் கணவனிடம் சிறந்தவர் யாரோ அவர்தான் சிறந்தவர் என்றுட்டான் பே நம்ம பள்ளியில போய் நின்றுகிட்டு நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு கிளப்ல இருந்துகிட்டு ஒரு ஸ்கூல்ல இருந்துகிட்டு ஒரு சோசியல் ஒர்க்ல இருந்துகிட்டு பெரிய ஆளா இருக்கலாம் ஊர் நம்மள மெச்சு புகழலாம் வெள்ளத்துக்குள்ள நிவாரணம் கொடுக்கலாம் அனர்த்தத்துல வந்து அள்ளி கொடுக்கலாம் அப்படியே நொறியில கொண்டாந்து போட்டு ஆக்களுக்கு அரிசி கொடுக்கலாம் என்னும் மனுஷன்டா இவர் எப்படி மனுஷன் எப்படி கோடி எப்படி கொடுக்காரு எப்படி சோசியல் ஒர்க் இவர் எப்படி சமூக சேவையாளர் இவர் எப்படி பயம் பண்றார் இவர் எப்படி ஜும்மா ஓதுறார் எல்லாரும் புகழலாம் பயான் பண்றதோட மட்டும் நின்றுக்கணும் அவர் நல்லவரகிட்டவர கேட்டதான் அசில்வழி வழியாகும் பொண்டாட்டி கேட்கணும் சுற்றிய பயன் பண்ணலாம் சுற்றிய உபதேசம் பண்ணலாம் எப்படி தாடி வச்சிருக்கலாம் எப்படி சோசியல் ஒர்க்கராக இருக்கலாம் பொண்டாட்டி கேட்டதான் தருவாள் அவரை பத்தியாக அவர் உங்களுக்கு அள்ளி தருவார் என் ஊட்ட கொச்சிக்கா போட்டி காஞ்சு கிடக்க ஒரு ஆளு வெளியில வேஷம் போடலாம் பொண்டாட்டி கிட்ட வேஷம் போட முடியாது அங்க நல்லா இருக்கும் பொண்டாட்டி கிட்ட நல்லா இருக்கும் அந்த வெறுப்பு அவங்க தான் காட்டுவாங்க பொண்டாட்டி புருஷன்ட்டு அந்த கன்ன அவங்களுக்குள்ள இருக்கும் பொண்டாட்டி நல்லவளா இல்லையான்ட்டு புருஷன்கிட்ட கேட்கணும் எப்படிப்பா என்னோட படிச்சவள்தான் உண்ட பொண்டாடி இல்லாட்டி எனக்கு இதை படிச்சவள்தான் உண்டை பொண்டாடி ஆஹ் எப்படி இருக்கா நல்லாவா ஆஹ் ஹிரிக்காம் ஒரு மாதிரியா உஷரோட என்று சொல்லுவோம் அப்ப இப்படி

சிறந்தவர் பொண்டாதி கிட்ட சிறந்தவர் சிறந்தவள் பொன் புருஷன் கிட்ட சிறந்தவள் புருஷன் செல்லணும் ஒரு சில பெரிய தவா பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் செஞ்சுக்கிட்டு பயான் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தவா அண்டுகிட்டு இருப்பாங்க புருஷனு கிட்ட கேட்டா தெரியும் என்ன பெரிய மாஷா உங்களோட பொண்டாட்டி கடும் சோசியல் வேக்கர் என்ன ஓ எல்லாம் வேக்கரா என்ன சேட்டு நான் தான் ஓ தேட்டா நீ நான் தான் ஊத்தி அவளுக்கு கொடுக்கணும் அப்ப நல்லவளா நாம கணவன் நல்லவள் என்று சொல்லணும் மனைவி நல்லவர் என்று சொல்லணும் அதுதான் சிறந்தவர் நானும் நீங்களும் அப்படி இருக்க வேண்டும் எல்லாம் அல்ல அல்லஹாக்கு சுபானத்தான் நம் மனைவியை ஈமானோடு வாழவை தீமானோடு மரணிக்கச் செய்வானது